அதனால தான் கல்வியாளர்கள் தேவை. ஒரு பள்ளிக்கூடத்தை நடத்துது கல்வியாளர்கள் வேறு, மேனேஜர்கள் வேறு. கல்வியாளர்கள் வேறு, வியாபாரிகள் வேறு. அந்த கல்வியாளர்களுக்கு என்ன தெரியணும்னா, மனதுக்கும் மூளையிலும் இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப்பு, உணர்வுகளை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை இருக்கணுங்க. டிசிப்ளின் இல்லைன்னா ஒரு பள்ளிக்கூடம் பிரயோஜனம் கிடையாதுங்க. என் அன்பார்ந்தவர்களே, ஒரு பள்ளிக்கூடத்தில் எதுங்க ரொம்ப முக்கியம்? பெரிய பில்டிங்கா, இல்லை பெரிய பிளே கிரவுண்டா, இல்லை corner to corner air condition, பஸ்ஸிலேருந்து rest ரூம்லேருந்து இதெல்லாம் ஈஸியாக கொண்டு வர முடியும். பணத்தை போட்டோம்னா கிடைக்கும் எல்லாம். ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை மாத்திரம் நம்ம இக்னோர் பண்ணக்கூடாது. அதுதான் டிசிப்ளின், ஒழுக்கம். அந்த டிசிப்ளின் இல்லை அப்படின்னா என்ன ஃபீஸ் கட்டினாலும் பிரயோஜனம் கிடையாதுங்க. ரொம்ப ரொம்ப கிளியராக நான் சொல்கிறேன். எதனால் சொல்கிறேன் தெரியுமா? நம்ம பிறக்கிறோம், ஒரு 100 வயசு வாழணும்னு விருப்பப்படுறோம். அதில் ஃபவுண்டேஷனே முதல் 15 வருஷம்தான். அந்த ஃபவுண்டேஷனுக்கு ஃபவுண்டேஷனே டிசிப்ளின் தான். If there is no discipline, there can be no education. ஒரே ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். குழந்தைகள் தப்பு பண்ண தான் பண்ணுவாங்க. அது ஏஜ் எப்படி, நல்லது கெட்டது தெரியாது. ஆனால் ஒரு பள்ளிக்கூடத்தை நிர்வாகம் பண்ணுறவங்க டிசிப்ளினுக்கு 100க்கு 100% இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். இது எல்லாரும் ஒத்துப்போம், நீங்களும் ஒத்துப்பீங்க, நானும் ஒத்துப்பீங்க. ஆனால் அது எப்படி செய்யறதுன்றது தான் ப்ராப்ளம் இருக்குது. ஒரு 7 பாயிண்ட் நான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், டிசிப்ளின் என்பது டெய்லி ப்ரோட்டோகால். தினம் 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 நம்ம டிசிப்ளினை பார்க்கணும். எப்படி தினம் தினம் பள்ளிக்கூடத்தை நம்ம கூட்டுறோமோ, மாப்பிங் பண்ணுறோமோ, எப்படி தினம் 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 போர்டை நம்ம க்ளீன் பண்ணுறோமோ, அதே போல் ஸ்டூடெண்ட் டிசிப்ளின் தினம் பார்க்க வேண்டிய ஒரு ப்ரோட்டோகால். ரெண்டாவது, டிசிப்ளின் நம்ம வளர்க்கணும். டிசிப்ளின் நம்ம என்ஃபோர்ஸ் பண்ணணும், இல்லைன்னா வராது. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் எடுத்துப்போம். ஒரு நிலம் இருக்குது. அந்த இடத்துல நம்ம இந்த பூண்டுகள் சொல்லுவோம், வீட்ஸ் சொல்லுவாங்க. அதை நாம் போட வேணாம், தானாக வளரும். நம்ம பயிர் தான் நடணும். ஆனால் அந்த பூண்டு வரத்தான் வரும், இந்த வீட்ஸை வரத்தான் வரும். அதை நாம் தான் தினம் களையணும்.
இன்டிசிப்ளின் நம்ம கண்ட்ரோல் பண்ணலைன்னா அது ஸ்ப்ரெட் ஆகும். உடம்புல கேன்சர் செல்லுன்றாங்க, டிபி செல்லுன்றாங்க. டாக்டர்கிட்ட போன உடனே அதை அட்டாக் பண்ணணும். அதை அட்டாக் பண்ணாமல் நம்ம விட்டுட்டோம்னா அது ஸ்ப்ரெட் ஆகிடும். அது ஸ்ப்ரெட் ஆச்சுன்னா அதனுடைய விளைவு ரொம்ப மோசமாக இருக்கும். மூணாவது பாயிண்ட்டு, டீச்சர்கள் பாடம் சொல்லி கொடுக்கறதுக்கு மட்டும் நம்ம என்கேஜ் பண்ணலை, டிசிப்ளின் கொண்டு வரத்துக்கும் அவங்க பொறுப்பு. ஆனால் பல ஆசிரியர்களுக்கு அந்த டிசிப்ளினை எப்படி கொண்டு வரணுன்றது அவங்களுக்கு அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது, அந்த ஒரு நாலேஜ் இருக்காது, அந்த ஒரு அணுகுமுறை தெரியாதுங்க. நாம் தான் ட்ரெயின் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், அசர்ட்டிவ் டிசிப்ளின் என்றால் என்ன? லியன் கேண்டர், நான் நிறைய ப்ரோக்ராம்லாம் பண்ணியிருக்கேன். எப்படி பேசணும்? ஆடுற மாட்டேன் ஆடி கறக்கணும், பாடுற மாட்டேன் பாடி கறக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. டீச்சர்களுக்கு அந்த ட்ரைனிங் கொடுக்கணும் நம்ம. அப்படி கொடுக்கல அப்படின்னா அது எப்படிங்க ஒரு 3000, 2000, 4000 குழந்தைகள் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தில் எப்படிங்க டிசிப்ளின் கொண்டு வர முடியும்? ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கு பின்னால் ஒரு சூப்பர்வைசர் போட முடியுமா? எப்படி நம்ம அவங்கள 24/7 கண்ட்ரோல் பண்ண முடியுமா? நாலாவது பாயிண்ட்டு, பயமுறுத்தெல்லாம் டிசிப்ளின் வாங்க முடியாது. Fear cannot be the only way to enforce discipline. பவுன்சரில் வைக்கிறது, இல்லை வாட்ச்மேனை வைக்கிறது, இல்லை பிடி மாஸ்டர் கையில் ஒரு கழியை கொடுத்து சுற்றி சுற்றி வர சொல்கிறது, அடிப்பேன்னு சொல்கிறது, டிசி கொடுத்துருவேன்னு சொல்கிறது, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. So fear alone cannot be a route for discipline. அஞ்சாவது, student should accept discipline is a way of life. என்ன அவங்க ஃபோக்கஸ்லாம் எங்கே இருக்கணும்? கோலில் இருக்கணும். என்ன நான் அடைய போகிறேன், எந்த அளவிற்கு நம்ம அந்த குழந்தைகளை அந்த கோல் சென்டர்டாக நம்ம வளர்க்குறோமோ அந்த அளவுக்கு நம்மளால் டிசிப்ளின் கொண்டு வர முடியும். அந்த கோல் இல்லை, அந்த கிளாரிட்டி இல்லை, அந்த புரிதல் இல்லை, அந்த தெளிவு இல்லைன்னா பசங்க டிசிப்ளினாக இருக்க மாட்டாங்க. கேர்ள்ஸும் சரி, பாய்ஸும் சரி. ஆறாவது, ஒரு டிசிப்ளின் கொண்டு வரணும்னா ரேப்போன்னு சொல்லுவாங்க. RAPPORT, rapport அப்படின்னா அந்த உறவு முறை ஹெல்த்தியாக இருக்கணும். ஒரு உரிமையோடு டிசிப்ளின் பண்ணக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணணும்.
அதனால தான் கல்வியாளர்கள் தேவை. ஒரு பள்ளிக்கூடத்தை நடத்துது கல்வியாளர்கள் வேறு, மேனேஜர்கள் வேறு, கல்வியாளர்கள் வேறு, வியாபாரிகள் வேறு. அந்த கல்வியாளர்களுக்கு என்ன தெரியணும்னா மனதுக்கும் மூளையிலும் இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப்பு, உணர்வுகளை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை இருக்கணுங்க. அது இருந்தால் தான் அந்த குழந்தைகளை கரெக்ட் பண்ண முடியும். ஏழாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், பெற்றோர் கல்வி இயக்கம், பேரண்டல் எஜுகேஷன். அந்த பேரண்டல் எஜுகேஷன் இல்லை என்றால் அந்த டிசிப்ளினை சஸ்டெயின் பண்ண முடியாதுங்க. நம்ம குழந்தைகள் ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் தான் இருப்பாங்க, மீதி நேரம்லாம் வீட்டில் இருப்பாங்க. அந்த டிசிப்ளின் என்பது ஒரு பார்ட்னர்ஷிப் ப்ராடக்ட். வீட்டில் பேரண்ட்ஸு, பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர்கள், இவங்க 2 பேரும் கோஆப்ரேட் பண்ணணும். எனவே எந்த அளவிற்கு நாம் ஆசிரியர்களுக்கு பயிற்சி கொடுக்குறோமோ அந்த அளவிற்கு பெற்றோர்களுக்கும் பயிற்சி கொடுக்கணும். டிசிப்ளின் என்பது ஒரு 24/7 வேலை. எப்போவுமே பேரண்ட்ஸு ஃப்ரீயாக வரணும், நம்மளோட பார்க்கணும், ஸ்டூடெண்ட்ஸோட பேசணும், தினம் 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 அவங்களோட ஒரு அரை மணி நேரம் பழகணும். பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் வகுப்பை எடுக்கணும். அப்படி எடுக்கலைன்னா முடியாது. குழந்தைகளை அப்படியே வகுப்பறையில் உட்கார வச்சு படி படி படின்னு சொல்லி மார்க் வாங்கி மார்க் வாங்க மார்க் வாங்கின்னு சொல்லி மார்க் வாங்க வச்சிடலாம். ஆனால் மனசை எப்படி கண்ட்ரோல் பண்ண போகிறோம் நம்ம? டிசிப்ளின் இல்லைன்னா ஒரு பள்ளிக்கூடம் பிரயோஜனம் கிடையாதுங்க. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. பள்ளி நிர்வாகம், ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் இவங்க இணைந்து அந்த டிசிப்ளினுக்கு ஒரு கண்டினியூஸ் எஃபர்ட் இருந்தால் தான் இன்றைக்கு குழந்தைகளை நம்ம காப்பாற்ற முடியும். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.